Friends, welcome my channel. இன்றைக்கி நம்ம குப்பை மேனி, வேப்பிலை, துளசி மூணு சேர்த்து சோப்பு செய்யலாம். வீட்டிலேயே செஞ்சுக்கலாம். இப்போ இது மூணுமே எங்கள் வீட்டிலே கிடைக்கிது. எல்லாத்தையும் நல்லா கழுவி பறிச்சு பறித்து நல்லா சுத்தமாக கழுவி சுத்தமாக எடுத்து வச்சுக்கோங்க. மூணு ஒரு ஒரு கைப்பிடி சேர்த்துக்கோங்க. வேப்பிலை வந்து முகப்பரு, மு முகப்புள்ளி, கரும்புள்ளியெல்லாம் எடுத்துரும். சு துளசி முகத்தை சுத்தமாக வச்சுக்கும். குப்பை மேனி தேவையில்லாத முடியெல்லாம் நம்ம முகத்தில் எடுத்துரும். சொறி, அரிப்பு அது மாதிரி இருந்ததுன்னா போயிடும். இது எல்லாத்தையும் கழுவி அரைச்சி வடிகட்டி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு சோப் பேஸு ஒரு இரநூறு கிராம் எடுத்து நல்லா க மெல்ட் பண்ணிக்கோங்க டபுள் பாயிலிங் மெத்தடில். இப்போ நம்ம அரைச்சி வடிகட்டுது சேர்த்துக்கலாம். இதுக்கு நம்ம சென்ட்டு கூட சேர்த்துக்கலாம், லாவெண்டர் சென்ட்டு. நல்லா கலந்துட்டு மோல்டில் ஊற்றினோம்னா சூப்பரான முகத்துக்கு ஹெல்த்தியான சோப் ரெடி ஆயிரும். பியூட்டி ஸ்கின்னு. நீங்கள் எந்த க்ரீமும் போட வேண்டாம். இந்த மாதிரி சோப்பு நம்மளே செஞ்சு யூஸ் பண்ணாவே போதும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இது வெளியில் வச்சுருந்தீங்கன்னா ஒரு அஞ்சு மணி நேரம் ஆகும். ஃப்ரீசரில் வச்சிங்கன்னா ஒரு மணி நேரத்தில் சோப்பு ரெடி ஆயிரும். Thanks for வாட்சிங்.